இது வெனஸ்டே மார்னிங். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு ராகி கஞ்சி, அதுக்கப்புறமா முட்டை மசால். நான் அளவு வந்துட்டு ரொம்ப சின்ன கப்பில் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா எனக்கும் லக்ஷ்ணாக்கும் மட்டும்தான். இந்த கன்சிஸ்டன்சியில் கஞ்சி செய்கிறதுக்கு வந்து கிண்டிக்கணும். ரெடி ஆகிடுச்சு. இதை வந்துட்டு நல்லா ஆற வச்சுக்கணும். அடுத்து வந்துட்டு முட்டை மசால். இது வந்துட்டு ரொம்ப கம்மியான அளவு எண்ணெய் விட்டு தான் நான் பண்ண போகிறேன். 2 முட்டைக்கு நல்லா ஒரு கை நிறைய நிறைய சின்ன வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். அது கூட ஒரு தக்காளி, அப்புறம் உப்பு சேர்த்துட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் விடாமல் நான் கொஞ்சம் தண்ணி விட்டு தான் எல்லாம் வதக்கிக்க போகிறேன். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு வதக்கிட்டு அப்புறமா சீரகத்தூளும் சேர்த்துட்டு கொஞ்சம் க்ரஷ்டு பெப்பர் போட்டுக்கணும். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டுட்டு பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்க எக்கையும் வந்துட்டு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி ஃபைனலாக மல்லித்தழை சேர்த்துக்கணும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் கிண்டி வச்சுருந்த ராகி, அது கூட நான் நல்லா டைல்யூட் பண்ண மோர் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். அது கூட உப்பு சேர்த்துட்டு 10-12 பல் பூண்டு குட்டி குட்டியாக ஸ்லைஸ் பண்ணி அப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து தாளித்து அதில் கொட்டியாச்சு. ராகி கஞ்சி முட்டை மசால் இது வந்துட்டு சூப்பராக இருக்கும். கஞ்சியில் அந்த பூண்டு சேர்த்து தாளித்து அதை குடிக்கும்போது ஸ்மெல் வந்துட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். இதே மாதிரி கம்பு மாவு, உளுந்த மாவு அதிலலாம் கூட நம்ம பண்ணிக்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்துட்டு சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நார்மலாக எல்லோரும் பண்ணுறது தான். ஆனால் ஒரு சில பேருக்கு கரெக்டான அந்த பதம் தெரியாது. அதனால தான் இன்றைக்கி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு காமிச்சேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு இதுதான். இது வந்துட்டு எனக்கு இந்த முட்டை மசால் வந்துட்டு பார்க்குறதுக்கு கலர் டல்லாக தான் இருக்கும். ஆனால் ரொம்ப கம்மியான அளவு ஆயில், ஸ்பைஸ் பவுடர்ஸும் அவ்வளோவா கிடையாது. நல்லாயிருக்கும். ஆனால்.